போரூரில் உள்ள சென்னை மாநகராட்சி மருத்துவமனையில் மருத்துவர்கள் சரியாக இல்லை என்று ஊழியர்களுடன் நடிகர் GANJA KARUPPU வாக்குவாதத்தில் ஈடுபடும் காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். சென்னை போரூர் அருகே வந்து அரசு மருத்துவமனை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இதில் வந்து காலை 7 மணி அளவில் வந்து அதாவது ஓபி சீட்டு போடப்பட்டு நீண்ட நேரமாக காத்திருந்த பொதுமக்கள் வந்து அங்கிருந்த ஊழியர்களிடம் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அப்போது அங்கு வந்த திரு GANJA KARUPPU அவர்கள் மருத்துவர் அவர்களிடம் வந்து வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டார். இதனால் வந்து நோயாளிகள் வந்து அதிகம் வந்து பாதிக்கப்பட்டு காலை முதலே வந்து நீண்ட நேரம் காத்திருந்ததால் அவர்கள் வந்து கடும் வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல் வந்து அவசர சிகிச்சைக்காக கொண்டு போகப்பட்ட சிலர் வந்து மருத்துவர்கள் இல்லாத காரணத்தினால் வந்து அவர்கள் மருத்துவமனைக்கு வந்து அனுப்பி வைத்துள்ளனர். இதனால் வந்து தற்போது மருத்துவமனை வளாகம் முழுவதும் வந்து பரபரப்பான ஒரு சூழலானது நிலவி வருகிறது. இதுவே வந்து இந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த டாக்டர்கள் வந்து உரிய நேரத்திற்கு வந்து இந்த நோயாளிகளை வந்து கண்டு அவர்களுக்கான சிகிச்சையை முறையாக அளிக்க வேண்டும் என்றும், அதே போல் வந்து மருத்துவர்கள் வந்து முறையாக தங்களது பணியை செய்ய வேண்டும் என்று அந்த மக்கள் வந்து தொடர்ந்து இந்த கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இந்த மருத்துவமனை வளாகம் முழுவதுமே வந்து ஒரு பரபரப்பான சூழல் அந்த நிலவி வருகிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
அதெல்லாம் தப்புங்க, ரொம்ப மிகப்பெரிய தப்பு. ஒரு பையன் உட்கார்ந்துருக்காப்புல, ஒரு மண்டை ஒடிஞ்சு வயசானவங்க உட்கார்ந்துருக்காங்க.
ஒருத்தர் மண்டை உடைச்சு ஒரு டெத்தே ஆகி போகுது மேடம்.
எதுக்கு இந்த ஆஸ்பத்திரி?
யார் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது?
சார் வரணும், டாக்டர் அரேஞ்ச் பண்ணணும்.
மேடம், டாக்டர் வரணும்னு தான் 8 மணில இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. 7:30 மணில இருந்து இருக்காங்க பேஷண்ட்ஸ்.
சார் நான் வந்து பார்த்துட்டு
மேடம், அவங்க உங்க சம்பளத்தை அவங்க சேர்த்து வாங்குறாங்களா? இல்ல இல்ல, அப்படி கிடையாதுல்ல.
சார் நாங்க என்ன பண்ண, நான் என்ன பண்ணோம்னு சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான், எந்தெந்த டாக்டர் டியூட்டில இருக்காங்க, யார் ரெஸ்பான்சிபிள் இந்த ஆஸ்பத்திரி, அதை
எதுவுமே ட்ரீட் பண்ணாதனால இங்க 2.5 லட்சம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிக்கிறாங்க. இத வந்து மருத்துவத்துறை அமைச்சர் பேசணுமா பேச வேணாமா? இன்னைக்கு நாங்க போராட்டம் பண்ண போறோம். இந்த ஆஸ்பத்திரி தேவையே இல்லை. எத்தனை மக்கள் நாய் கடிச்சவர் ஒருத்தர் இருக்காரு, மண்டை உடைஞ்சு ஒரு பையன் ரத்தத்தோட உட்கார்ந்துருக்கேன்.
பாட்டி ரத்தம் வந்து எடுத்து போதா எமர்ஜென்சி.
பாவம், அந்த பாட்டி ரத்த வாந்தி எடுத்து செத்து போச்சு. அதை ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா முதல்வன் படத்துல வர்றது மாதிரி செத்து போன உருவத்துக்கு அவங்க உயிர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம பண்ண முடியும், வேற என்னத்தை நான் பண்றது? தப்பு தப்பா நடக்குது. இந்த டாக்டர்ஸ் ஃபுல்லா வந்து நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. டாக்டர் நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க.
பேரை கூட சொல்ல மாட்டாங்க. 8 மணில இருந்து ஏசி.